Power exploitation மோசமானது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் இருக்கிறாரு. அந்த சபையில வந்து வருகிற அதேதான் கணவர் வந்து ரட்சிக்கப்படலை. அந்தம்மா அப் அண்ட் டவுனா அப் அண்ட் டவுனா வருவாங்க. 2 வாரம் சபைக்கு வருவாங்க, அடுத்து 2 வாரம் வரமாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. அந்த மகளுடைய திருமணத்திற்கு அந்த பாஸ்டர் கிட்ட போயிட்டு சொன்னாங்க, இந்த திருமணத்தை செய்து வைங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த பாஸ்டர் அவருக்கு சொன்னாரு, கிடையாது, நான் உன்னை சபையிலே பார்க்கல அப்படின்னு. சபையில நான் உன்னை பார்க்கவே இல்லை. ஆனா அவங்க தொடர்ந்து சபைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. கெஞ்சினாங்க, அழுதாங்க. என்ன பண்ணிருக்கணும்? அவரு மூப்பர்கிட்ட கேட்டிருக்கணும், இந்த மாதிரி திருமணத்தை கேட்கறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, இர்ரெகுலரா வராங்க, பரவாயில்ல. ஏன் இர்ரெகுலரா வராங்க? புருஷன் ரட்சிக்கப்படலை. புருஷன் ரட்சிக்கப்படாத குடும்பத்துல இருக்கிற பெண்கள் ரெகுலரா வருவாங்களா சபைக்கு? வரமாட்டாங்க. அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். கணவர் வேலைக்கு போய்விட்ட பிறகுதான் சபைக்கு வரணும். இப்படியெல்லாம் இருக்கும்போது அதையெல்லாம் அந்த பாஸ்டர் உணர்ந்து கொள்ளவே இல்லை. மூப்பர்களுக்கு கன்சல்ட் பண்ணல, மேனேஜ்மெண்ட்டுக்கு கன்சல்ட் பண்ணல. நான் திருமணத்தை செய்து வைக்க மாட்டேன் என்று சொல்லும் போது அந்த தாய் கண்ணீர் சிந்தினாங்க, அழுதாங்க. மறுபடியும் வேற ஒரு பாஸ்டரை வைத்துக் கொண்டு தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்ய வைத்தாங்க. அந்த சபையை விட்டே போயிட்டாங்க. அந்த அம்மாவுடைய கண்ணீர் சும்மா விடுமா? சும்மா விடாது. யார் இந்த யேசபேலின் ஆவி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க. எப்படி யேசபேலுக்கு தண்டனை கொடுத்தாரோ கர்த்தர், அதே மாதிரி அந்த பாஸ்டருக்கும் கர்த்தர் வந்து தண்டனை கொடுத்தார். தன்னுடைய பதவியிலிருந்தே விலக்கி விட்டார். காதுள்ளவன் கேட்க கடவன். ஒரு தாய் கண்ணீர் சிந்தி சபையில அழுதாங்கன்னா அதை புரிந்து கொள்ளக்கூடாதவன்லாம் நீ ரெவரண்ட் கிடையாது, நீ பாஸ்டர் கிடையாது, நீ கிறிஸ்தவன் கிடையாது, நீ மனுஷனே கிடையாது. You are not a human being. ஒரு தாய் என்னுடைய மகளுக்கு திருமணம் பண்ணி கொடுங்கன்னு கண்ணீர் சிந்தினால் அதிகார துஷ்பிரயோகம் செய்து, எனக்கு கடைசியா தெரிஞ்சது, நாளைக்கு திருமணம் எல்லாம் இன்னைக்கு தெரிஞ்சது. எங்க சபையிலையா அப்படின்னு கேட்டேன். இல்ல, வேற சபையில. யார் கல்யாணம் பண்றதுன்னு கேட்டேன். வேற ஒரு பாஸ்டர். ஏன் அப்படின்னு கேட்டேன். இப்படி எல்லாம் நடந்ததுன்னு சொன்னாங்க. ஜாக்கிரதையா இருங்க. அதிகார துஷ்பிரயோகம், யேசபேலின் ஆவி இருக்கிறவர்கள் என்ன செய்வாங்கன்னா, யாருக்குமே மூப்பர்கிட்ட பர்மிஷனே வாங்கல, அவரே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டார். ஆனா கர்த்தர் வந்து சும்மா விடவில்லை. கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். எப்படி இந்த யேசபேலுக்கு செய்யப்பட்டதோ அதே போல செய்யப்பட்டது.